வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய கனிவான மாலை வணக்கம். என் பெயர் Poornima, founder of Poorni's Boutique. நான் சென்னையிலேருந்து வருகிறேன். ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு வினை இருக்கும். அன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு ஒரு செயல் செய்வாங்க, அதோட பின்விளைவு தெரியாமல் அது அதை பற்றி தெரியாமே செஞ்சுருவாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லா பின்விளைவுகளும் தெரிஞ்சே செய்கிறோம். இன்றைக்கி இருக்க மனிதர்கள் நம்மளையும் உட்பட்டு சில பேர் வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பேக்காக இருக்கட்டும், ஒரு பிளாஸ்டிக் கவர்ஸாக இருக்கட்டும், என்னோட செயல் என்ன செய்ய போகுது, இந்த ஒரு கவர்னால என்ன பூகம்பமாக வரப்போகுது, சுனாமியாக வரப்போகுது, உடனே என்ன ஏர்த்குவேக்காக வரப்போகுது, ஒரு கவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வந்து நம்ம சுற்றுச்சூழலை நமக்கே தெரியாமல் ஒவ்வொரு தனி மனிதர்களும் அதுக்கு பாதிப்புக்கு நமக்கே தெரியாமல் செஞ்சிட்ருக்கோம். இப்படி யோசிக்கிறனால தான், தனி மனித ஒழுக்கம் இல்லாதனால தான் ஒவ்வொரு சமுதாயமும் நம்ம வந்துட்டு பின்தங்கி இருக்கோம். இன்னைக்கு இந்த அவேர்னஸ், இந்த அரங்கத்தில் இத்தனை பேர் இருக்கீங்க, பட் இத்தனை பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை யோசித்து எத்தனை பேர் கையில் அது கொண்டு போய் சேர்க்க போகிறோம், அதுதான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட முயற்சியை vanam இந்தியா ஃபவுண்டேஷன்ஸ் வருஷம் மாதம் மாதம் இவ்வளோ வருஷம் டிசிப்ளின்டாக கடைபிடிச்சு இன்னைக்கு இத்தனை பேரை சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணி இன்னைக்கு நிற்க வச்சு அவங்களுக்கு ஒரு பெருமையும் கொடுத்து விழிப்புணர்வையும் பேச வச்சு நமக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் போதாது.
முப்பத்தி மூன்றாவது வான்மழை கருத்தரங்கத்திற்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்க எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வனத்திற்கு வெளியே, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு அவுட் சைடு ஃபாரஸ்ட்டில் வனப்பரப்பை அதிகப்படுத்தும் பொருட்டு தான் கடந்த மூன்று வருடமாக இதுவரை பட்டா நிலங்களில் ரெண்டு டிபிஜிபி, அதாவது பட்டா நிலங்களில் பத்து பசுமையாக்கும் திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மரங்களும், பசுமை தமிழகம் திட்டத்தின் கீழ் இந்த வருடம் நடுவதற்காக எழுபத்தஞ்சாயிரம் மரங்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இதுவரை சுமார் பத்து லட்சம் மரக்கன்றுகள், பத்து லட்சத்துக்கு மேலான மரக்கன்றுகளும் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலான பனை மரங்களும் விவசாய தோட்டத்தில் வளர்த்து வந்துள்ளதாக கூறினார்கள். அது மட்டுமின்றி மரக்கன்றுகள் நடுவதோடு அல்லாமல் அதனை பாதுகாப்பது என்பது மிக மிகவும் கடினமானது. ஆனால் இந்த ஃபவுண்டேஷன் மூலம் மரக்கன்றுகளை பாதுகாத்து பராமரித்து நல்லபடியாக வளர்த்துள்ளார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். அது மிகவும் மகிழ்ச்சியான ஒன்றாகும்.
ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் அவர்களின் சார்பாகவும் மற்றும் அனைத்து அலுவலர்களின் சார்பாகவும் இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பசுமை பரப்பினை பெருக்கவும் பல்லுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கவும் நாம் பண்ணிகிட்ருக்கோம் வனத்துறையின் சார்பாக. இதில் முக்கியமாக உடுமலை, அமராவதி, கொழுமம், பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொழுமம், அப்புறம் நம்மளுடைய கொடைக்கானலில் பேரிஜம்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய வந்தரவு ஆகிய பகுதிகள் முக்கியமான வனப்பகுதிகளாக அமையுது. மற்றும் வனத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய kangayam, திருப்பூர் ஆகிய பகுதிகளும் நம்மளோட வனக்கோட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. இந்த திருப்பூர் வனக்கோட்டத்தினோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்மளுடைய திருப்பூர் வனக்கோட்டம் சுமார் தொள்ளாயிரம் சதுர கிலோமீட்டர் வனப்பரப்பை மட்டுமே உள்ளடக்கியது. நான் சொல்லக்கூடிய இந்த ரெவின்யூ லேண்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் தனியாக தொள்ளாயிரம் சதுர கிலோமீட்டர் வனப்பரப்பினை உள்ளடக்கியது. இதில் ஐயா சொன்ன மாதிரி ஏழு வனச்சரகங்கள் இருக்குது. ஐந்து வனச்சரகங்கள் எக்ஸ்க்ளூசிவாக வனப்பகுதிகளுக்காக இருக்குது. மீதி இரண்டு வனச்சரகங்கள் நம்மளுடைய பட்டா நிலங்களில் பசுமை பரப்பினை அதிகரிக்கும் ஒரே குறிக்கோளை கொண்டு இயங்கி வருகின்றது. நம்ம திருப்பூர் வனக்கோட்டம் ஆரம்பித்தப்ப ஆனைமலை புலிகள் காப்பகம் பொள்ளாச்சியினுடைய ஒரு பஃபர் பஃபர் ஜோனாக, பஃபர் ஜோன்றது வந்து இந்த புலிகள் காப்பகத்தை ரெண்டு ஜோனாக பிரிப்பாங்க. கோர் ஜோன், பஃபர் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. புலிகள் நடமாட்டம் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியதை கோர் ஜோன்னும், அந்த புலிகள் அப்பப்போ வந்துட்டு போகிற பகுதிகளை பஃபர் ஜோன்னும் பிரிப்பாங்க. பொள்ளாச்சி வனக்கோட்டத்தினுடைய பஃபர் ஜோனாக தான் நம்மளுடைய திருப்பூர் வனக்கோட்டத்தை ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த திருப்பூர் வனக்கோட்டத்திலேயே புலிகளோட எண்ணிக்கை அதிகரித்து நம்ம திருப்பூர் வனக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய அமராவதி மற்றும் உடுமலைப்பேட்டை ஆகிய இரண்டு வனச்சரகங்களும் கோர் ஜோனாக மாறி இருக்குது. அதனுடைய பஃபர் ஜோனாக நம்மளுடைய கொழுமம் மற்றும் வந்தரவு ஆகிய வனச்சரகங்கள் இருக்குது. இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, திருப்பூர் வனக்கோட்டத்தில் பாதுகாப்பு பணிகள் மற்றும் வன மேம்பாட்டு பகுதிகள் பணிகள் வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றுட்டு இருக்குது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மனதிலே ஓர்மையும் அறிவிலே கூர்மையும் செயலிலே சீர்மையும் வாழ்க்கையிலே நேர்மையும் எம்மில் உணர்த்தி சென்ற வேதாத்ரி மகரிஷி அவர்களை நன்றியோடு வாழ்த்தி வணங்குகின்றேன். மேலும் எனக்கு இங்கு வாய்ப்பு கொடுத்த vanam ஃபவுண்டேஷன் நிர்வாக குழு அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நன்றி கலந்த வாழ்த்தும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் பதினஞ்சு வேலம்பாளைய பகுதியில் பசுமை மீட்பு குழுன்னு சொல்லிட்டுங்க மரம் வளர்க்கணும், இந்த கடுமையான இந்த வெப்பத்தை நம்ம தணிக்கணும், நம்மால் முடிஞ்ச ஒரு செயலை செய்யணும். எல்லாருமே வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் வரும், அதுக்கு லைக் கொடுப்பாங்க, அதைய ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அப்படி இருக்கக்கூடாது, ஒரு செயல் செய்யணும், அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு அந்த குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. முன்ன தலைமுறைகள்லாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து இயற்கையை நேசித்தாங்க, சூரியனை கும்பிட்டாங்க, நிலத்தை கும்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, நம்மளுக்கு நல்லதாக கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த பொக்கிஷத்தை. இப்போ நம்ம அதை நம்ம அதை அதை வந்து பயன்படுத்துறது வந்து தப்பான முறையில் பயன்படுத்துகிறோம். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து அதை தரல. நம்ம என்ன பண்ணிட்டோன்னா அவங்க கொடுத்த நிலத்தை ஒரு உரங்களை போட்டு அழிச்சிட்டோம். ரெண்டாவது சைட் போட்டு ஒரு வியாபார பொருளாக மாற்றிட்டோம். அதை வந்து ஒரு லட்சத்தை எப்படி கோடி பண்ணலாம், கோடி என்ன பண்ணலாம், எப்படி மாடி வீடு கட்டலாம், எப்படி கார் வாங்கி கொடுக்கலாம், ஆடம்பரமாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த விதத்தை மாற்றணும். வருங்கால குழந்தைகளுக்கு எப்படி நஞ்சில்லா உணவு எப்படி நம்ம தயாரிக்கணும், எப்படி செடி வைக்கணும், என்ன இப்போ வந்து என்ன பயிர்னு அந்த குழந்தைகளுக்கு தெரிய மாட்டேங்குது, அதையெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு ஒரு ஐம்பது குழந்தைங்க எங்ககிட்ட வர்றாங்க அரசு பள்ளியிலிருந்து. அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கலான்ட்டு.
யோகா அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு மனசில் என்ன தோணுதுங்க? குவிக்காக ஒரு ஒரு கருத்து சொல்லாமா? அமைதி, அப்புறம் உடல் ஆரோக்கியம், அப்புறம் கான்சன்ட்ரேஷன், இந்த பக்கம் உடல் பயிற்சி, என்னங்க ஹாப்பினஸ், வேற ஏதாவது கருத்துக்கள்? என்னங்க ஞானமால் பாட்டி ஞாபகம் வருது. சரி, என்னங்க நீண்ட ஆயுள், ஓகே. இணைதல் எதனுடன்? பல நோயிலிருந்து விடுதலை. சரிங்க. யோகம், யோகா அப்படிங்கிற வார்த்தைக்கு பேலன்ஸ் அப்படின்னு அர்த்தம். பேலன்ஸ்னா நடுநிலை. எதுலெல்லாம் பேலன்ஸ்?
எல்லாத்துலேயும் பேச்சிலிருந்து உணவிலிருந்து எண்ணத்து முடிக்கும் எல்லாத்துலேயும் நடுநிலை, பேலன்ஸ். அதுதான் யோகா அப்படிங்கிற வார்த்தைக்கு நாம் ரொம்ப பக்கத்தில் அர்த்தம் கண்டுபிடிக்கணும்னா அதுதான். நம்மளுக்கு உலகத்தில் நூற்றி முப்பத்தி எட்டு யோகங்கள் இப்போவும் இருக்குது, சொல்லி கொடுக்குறாங்க, நிறையா பேர் கற்றுக்குறாங்க. இதில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பயனியர், இப்போ நம்மளுக்கு இருக்கிற யோகத்தில் ஃபஸ்ட்டு பயனியர் அப்படின்னு எடுத்துட்டோன்னா சுவாமி சிவானந்தா அவர்கள் ஆசிரமத்துலேருந்து ஆரம்பித்து Swami Satyananda. Swami Satyananda Bihar school of yoga அப்படிங்கிறத பீகாரில் எஸ்டாப்ளிஷ் பண்ணாருங்க. First internationally acclaimed yoga university in the world. ரொம்ப பாரம்பரியமான ஒரு யோகா பயிற்சி மையம், இன்னும் குரு சிஷ்ய பரம்பரையில் தான் நடந்துட்டுருக்கு. இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிறவர் Swami Niranjanananda Saraswati Paramachariyar of Bihar school of yoga. அவங்கள வந்து நாம் டிவிலேயோ யூடியூப்லேயோ எந்த சோஷியல் மீடியாலும் பிரிண்டில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க இப்போவும் அவங்க சொல்கிறது வந்து என்னன்னா, முகத்துக்கு முகம் உட்காந்து நேராக கற்றுக்கணும் அப்படிங்கிறது. அவரே கோயம்புத்தூர் வராரு ஏப்ரலில் இருபத்தஞ்சி இருபத்தாறு இரண்டு நாள் பயிற்சிக்காக முகாம் முழுக்க நம்ம கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை சுற்றி இருக்கும் ஊர்களுக்கு சேவா மனப்பான்மையில் எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுவும் இல்லாமல் கொடுக்குதுங்க. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சிக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், வந்து இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள், வரவேற்பு. கண்டிப்பாக எல்லாரும் வரணும்.
அனைவருக்கும் வணக்கம். Vanam India foundation sky Sundararajan ஐயா அவர்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். பிரைட்டர் மைண்ட்ஸ் ஒரு வாய்ப்பு எண்பத்தி மூணாவது வான்மலையில் எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா அவங்களுடைய செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான செயல்களாக தான் இருக்குது. விவசாயமாகட்டும், இந்த மாதிரி பொது நலன்கள் எல்லாமே நீங்கள் வான்மலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும். வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்லேருந்து செயல்பாட்டாளர்கள்லேருந்து நமக்கு எத்தனை விஷயங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த எண்பத்தி மூணுங்கிறது வந்து அது வெறும் எண்ணிக்கை கிடையாது, அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்துக்கள். அது நம்ம அதை எந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கிட்டோம், அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம முன்னெடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு வரப்பிரசாதமாக நம்ம அவங்களுக்கு கொடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் ஏன்னா கொடுத்த விஷயத்த நம்ம கேட்கறது மட்டும் இல்லாமல் அதை நம்ம பயன்படுத்தும் போது தான் தெரியும் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்களுடைய பிரைட்டர் மைண்ட்ஸ் பற்றி நான் ஆரம்பிக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஹார்ட்ஃபுல்னஸோடைய ஒரு பகுதி பிரைட்டர் மைண்ட்ஸுங்கிறது. ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ட்ரி இன்ஸ்டிடியூஷன்லேருந்து தான் நாங்கள் வர்றோம். இது பார்த்திங்கன்னா தியான மையம். அதுவும் நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன். அது ஒரு ஒரு இரண்டு நிமிடம் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க பிரைட்டர் மைண்ட்ஸ் சொல்லி முடிச்சதுக்கப்புறம். இது பிரைட்டர் மைண்ட்ஸ் ஹார்ட்ஃபுல்னஸ்ஸு கீழே இயங்கிட்டு வருது. இது ஐந்து முதல் பதினைந்து வரை இருக்கிற குழந்தைகள் கற்றுக்கிறதுக்கான வகுப்புங்க. அதாவது அறிவாற்றல் திறன்மையை மேன்மைப்படுத்துவதற்கான வகுப்பு. எல்லாருமே அறிவுள்ள குழந்தைகள் தான், அறிவில்லாமல் யாருமே கிடையாதுங்க. அதை நம்ம வந்து மேன்மைப்படுத்துகிறோமா மறுபடியும் அதை அப்படியே வச்சுக்காம மேன்மைப்படுத்துறதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். சிலர் ப வந்து நிறைய படிச்சிருப்பாங்க. இங்கே முன்னாடி அவங்க சகோதரி சொன்னாங்க, என் பொண்ணை வந்து எம்பிபிஎஸ் படிக்க வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற சுரேஷ் ஐயா, சரவணன் ஐயா, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பேருக்கு பின்னாடி இருக்கிற டிகிரிஸ், அவங்க அதுக்காக மறுபடியும் எவ்வளோ வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு போடுறதுக்கு அதுக்கு தேவையான முக்கியமான விஷயம் அந்த மெமரி. அதிலிருந்து தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணுங்க. ஒரு குழந்தைய வந்து அறிவாற்றல் திறமையாக இருக்கிற குழந்தைய மேன்மைப்படுத்துறதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். கட்டுப்படுத்தாமல் பக்குவப்படுத்தணும், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இவ்வளோ லேக்ஸ் கட்டிங்கோட உங்கள் குழந்தைய படிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போங்க, கொடுங்க. ஆனால் அதைய கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி அவங்கள கூட இருந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணலைன்னா நீங்கள் எவ்வளோ பே பண்ணி படிக்க வச்சாலும் அது ஒரு அவங்களுக்கு போய் சேராது. ஏன்னா அதில் அவங்களுக்கு விருப்பம் ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. அந்த விருப்பம் ஆர்வம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த விருப்பம் ஆர்வத்தையும் நம்ம தூண்டி விடலான்னா இந்த பிரெயின் எக்ஸசைஸ் மூலிமா பண்ணிடலாம் டெஃபினட்டாக. திரும்ப திரும்ப இதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, ஏன்னா வெளி தூண்டுதல்கள் மூலிமா தான் நம்ம பண்ணுறோம். அந்த உள்ளே இருக்கிற அந்த பிரெயின் ரெண்டு பிரெயினும் அட் அ டைமில் ஆக்டிவேட் ஆகுது அட் அ டைமில். அதனால தான் புரியறக்கா நான் சொன்னேங்க, ஜம்ப் பண்ணும்போது ரெண்டு கால் நம்ம ஒட்டுக்கா தூக்கிடுவோம். அப்போ தூக்கும்போது நம்ம உடல் மேலே ஒரே மாதிரி சீராக போகும். அந்த மாதிரி தாங்க பிரெயினை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ செகண்ட் எக்ஸசைஸ் பண்ணலாங்க. உங்களுடைய வலது கையை இப்படி வச்சுக்கோங்க, மேலேயும் கீழேயும் தான் பண்ண போகிறீங்க. ஒன் டூ த்ரீ குழந்தை பண்ணுவாங்க. Four five six seven eight nine ten.
எல்லாருமே சூப்பராக பண்ணுறீங்க. பிரைட்டர் மீன் ஸ்டூடெண்ட் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சூப்பர் பக்காவாக பண்ணுறீங்க. இப்போ உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துக்கலாங்க. உங்கள் வயிற்று பக்கத்தில் ரொட்டேட் பண்ணணும். உள் பக்கமாக நீங்கள் சுற்றணும். ஆனால் வலது கை மேலே தான் இருக்கணும். வலது கைங்க எல்லாம் சிலர் இடது வச்சுருக்கீங்க, எனக்கு ஆப்போசிட்டு தான் உங்களுக்கு வலதாக இருக்கும். இடது கையை ரொட்டேட் பண்ணுங்க, வலது கையை மேலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி கேப் இருக்கணும். உள் பக்கமாக இன்வேர்டு, இன்வேர்டை சுற்றணும். இன்வேர்டு ஒன் டூ, சார் அது outward, inward three, super, four five six, inward seven eight nine.
Anti clock,
கம்பி மத்தாப்பு நம்ம எப்படிங்க சுற்றுவோம், அந்த மாதிரி தான்.
anti clock,
Inward, anti clock.
anti clock.
Okay, இப்போது கை எடுக்க வேண்டாம், இன்னும் முடியலைங்க, இந்த எக்ஸசைஸ் இன்னும் முடியல. இந்த ரெண்டையுமே ஒட்டுக்கா பண்ண போகிறோம். இது அப் அண்ட் டவுன் வரணும், இங்கே ரொட்டேட் ஆகணும். டெமோக்கு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, கவுண்டிங் போய்க்கலாம்.
வயிற்று புத்தி தவத்து மாதிரி வயிற்று புத்தி.
One two three four five six seven eight nine ten.